ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க? ஒரு முக்கியமான ஒரு வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் இது. என்ன அப்படின்னா, நான் சேனல் ஆரம்பித்து ரெண்டு வருஷம் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ தப்பான கமெண்ட்டு மட்டும்தான் அதிகம். ம் ஒருத்தர் கூட எனக்கு நல்ல கமெண்ட்டே பண்ண மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் சிலர் என்ன சொல்லுவாங்க, தப்பான கமெண்ட்டு வந்தால் தான் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி நம்மளும் ஜெயிச்சிட்டோம்ல. பதினாயிரம் பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர். ஆமாம், பதினாறாயிரம் சப்ஸ்கிரைபர். ஆனால் அதுலேயும் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன் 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 சொல்லாமா? ஆ சரி. இப்போ ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் சம்பளம் வாங்கணுங்கிறதுக்காகலாம் நான் வீடியோ போடவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனாலும் சும்மா ஜாலியாக டைம் பாஸ் அப்படின்னு தான் வீடியோ போட்டேன். ஆனால் எனக்கு சம்பளம் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப்பில் எனக்கும் சம்பளம் வந்துருச்சு. யார் யாரெல்லாம் நம்புறீங்க, யாரெல்லாம் நம்பலன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஐயையோ, கொடுத்துட்டாரோ.
நான் யூடியூப்பில் ஃபஸ்ட்டு முறையாக சம்பளம் வாங்கியிருக்கேன், தெரியுமா?